எல்லோருக்கும் வணக்கம். கருடரின் சந்தேகத்தை தீர்த்து வைத்த பகவான் விஷ்ணு, அந்த கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். கருட பகவான் ஒரு நாள் பகவான் விஷ்ணுவிடம் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது கருடர் பகவான் விஷ்ணுவை பார்த்து கேட்டார், பிரபுவே, பித்ருக்களுக்கு எங்களை போன்ற உடம்பு இல்லை. அப்படி இருக்கும்போது நாம் சமர்ப்பிக்கும் பண்டங்களையும் உணவுகளையும் அவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு பகவான் விஷ்ணு விடையை கூறினார். கருடா, பித்ருக்களுக்கு பூமியில் உள்ளவர்களைப் போல உடம்பு கிடையாதுதான், அது உண்மைதான். ஆனால் தவச சடங்கில் பிராமணர்களை அழைத்து உணவு பரிமாறுகிறார்கள் அல்லவா? வருகின்ற பித்ருக்கள் இந்த பிராமணர்களின் உடம்பில் புகுந்து உணவை ஏற்றுக்கொண்டு போய்விடுகிறார்கள். நான் ராம அவதாரத்தில் ராமராக அவதாரம் எடுத்தபோது ஒரு நிகழ்வை கூறுகிறேன், அதை கேள் என்றார். ராமபிரான், லக்ஷ்மணர், சீதா பிராட்டி ஆகிய மூவரும் காட்டில் இருக்கும்போது தசரதன் இறந்துவிட்ட செய்தி ராமருக்கு கிட்டியது. அப்போது எளிய உணவை சமைத்து முனிவர்களை அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுக்க தயாரானார். முனிவர்கள் உண்ண அமர்ந்தவுடன் பரிமாற வேண்டிய சீதா பிராட்டி காணவில்லை. நேரம் ஆகிக் கொண்டிருந்ததால் ராமரே அவர்களுக்கு பரிமாறி அவர்கள் உண்ட பின் அனுப்பி வைத்தார். வந்தவர்கள் உண்டு போன பிறகு சீதா பிராட்டி ராமரிடம் வந்தாள். பரிமாற வேண்டிய நீ எங்கே போனாய் என்று ராமர் கேட்டார். அதற்கு சீதா பிராட்டி, இங்குள்ள முனிவர்களை நீங்கள் அழைத்தீர்கள், அவர்கள்தான் வருகிறார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் உட்கார்ந்திருந்தவர்களை பார்த்தவுடன் நான் அதிர்ச்சி அடைந்தேன். என்னுடைய மாமனார், அவர் தகப்பனார், அவருடைய தகப்பனார் என மூவரும் வந்து உட்கார்ந்திருந்தார்கள். மாமனாரின் எதிரே இந்த மர உரியை கட்டி கொண்டு வர வெக்கமாக இருந்தது. மேலும் பெரிய அரசராகிய அவருக்கு மிக எளிய உணவை தருவதற்கு மிகவும் வெக்கமாக இருந்தது. அதனால்தான் நான் ஓடி ஒளிந்து கொண்டேன் என்று கூறினாள். அப்போது பகவான் விஷ்ணு சொன்னார், நம்முடைய பித்ருக்கள் நாம் அழைக்கும் விருந்தினர்கள் உடம்பில் புகுந்து கொண்டு நாம் அளிக்கும் உணவை உட்கொள்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி முடித்தார். கருடரும் தன்னுடைய சந்தேகத்தை தெளிவுபடுத்திய பகவான் விஷ்ணுவை வணங்கி வழிபட்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பித்ருக்களுக்கு உடம்பு இல்லை என்றாலும் நாம் சமர்ப்பிக்கும் பண்டங்களையும் உணவுகளையும் நாம் அழைக்கும் விருந்தினர்கள் உடம்பில் புகுந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற உண்மையை அறிந்து நாமும் பித்ருக்களுக்கு படைத்து பகவானை தினமும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयगरं सर्वलोकैकनाथम्।